வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இராணுவ சிப்பாயால் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியருக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என ஹம்சிகா ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். இராணுவ சிப்பாயால் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியரின் திருடப்பட்ட தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் தனது வீட்டில் ஒளிந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தி தவறானது என டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். யாழில் இரு உந்துருளிகள் விபத்துக்குள்ளானதில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மகிழுந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து ஆலய மதிலுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் வெளிநாட்டு தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹட்டனில் மின்னல் தாக்கியதில் மூவர் காயமடைந்துள்ளனர். கொழும்பில் நேற்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் டெஸ்ட்ரோயர் USS Gravely எனப்படும் கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். ராணுவ சிப்பாயால் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியருக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என ஹம்சிகா ராஜ்குமார் தெரிவித்துள்ளார்.
எமது நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிராக இராணுவம் இழைத்த யுத்த குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை வழங்கப்படாத நிலையில் பெண் வைத்தியரை முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்க நேரிட்டது என யாழ் தீவக பெண்கள் வலையமைப்பின் இணைப்பாளர் ஹம்சிகா ராஜ்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரத்தில் முன்னாள் இராணுவ சிப்பாயால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியருக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என தீவக பெண்கள் வலையமைப்பின் ஊடாக ஊடக சந்திப்பொன்று நேற்றைய நாள் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் புதிய அரசாங்கம், அதாவது பெண் பிரதமர் பதவியேற்றதன் பின்னர் மகளிர் தின மகத்தான மாதத்தில் அனுராதபுரத்தில் முன்னாள் இராணுவ வீரரினால் பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். இந்த சம்பவமானது நாட்டின் ஒட்டுமொத்த பெண்களின் பாதுகாப்புக்கு சவால் விடுப்பதாகவும் நாட்டின் சட்டம் ஒழுங்கை சவாலுக்கு உட்படுத்தும் விடயமாகவும் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு நாடு சமூக பொருளாதார கலாச்சார ரீதியாக அபிவிருத்தி அடைய வேண்டுமானால் அந்த நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படல் வேண்டும். நாட்டில் புதிய அரசாங்கம் ஒன்று பதவியேற்றுள்ளது. பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்ற மகிழ்ச்சியான நிலைப்பாடு தற்போது அனுராதபுரத்தில் பெண் வைத்தியர் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டமை மூலம் பெண்கள் மத்தியில் கேள்விக்கு உள்ளாகியுள்ளது. இறுதி யுத்தத்தின் போது தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டமை தொடர்பில் சர்வதேச நீதியை தமிழ் மக்கள் கேட்டிருக்கின்ற நிலையில் குறித்த சம்பவத்தினை சர்வதேசம் உற்று நோக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ராணுவ சிப்பாயால் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியரின் திருடப்பட்ட தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சந்தேக நபரால் திருடப்பட்ட தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மறைந்திருந்த காட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதாக கல்நேவ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கல்நேவ ஸ்ரீலங்கா காவல் பிரிவில் உள்ள நிதிக்கும்பயாய மற்றும் மகாமேப்ன அசப்புவ இடையேயான காட்டு பகுதியில் இரண்டு ஸ்ரீலங்கா காவல் குழுக்கள் நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர் பெண் வைத்தியரின் தொலைபேசியை வலுக்கட்டாயமாக எடுத்து அவரை மிரட்டி அதன் கடவுச்சொல்லை பெற்று பின்னர் அதே தொலைபேசியில் இருந்து அவரது புகைப்படங்களை எடுத்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தேக நபரால் திருடப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருந்த தொலைபேசி தற்போது மீட்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை எதிர்வரும் 24ஆம் நாள் வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க அனுராதபுர நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசபந்து தென்னகோன் தனது வீட்டில் ஒளிந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தி தவறானது என டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
தலைமறைவாகியுள்ள முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது வீட்டில் ஒளிந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தி தவறானது என்று முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வழங்கிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இப்போதெல்லாம் சிலர் சமூக ஊடகங்களில் தனது பெயரை பயன்படுத்தி தன்னை கேலி செய்வதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசபந்து தென்னகோனை தனது வீட்டில் மறைத்து வைக்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என்றும் டிரான் அலஸ் மேலும் தெரிவித்துள்ளார். அதேவேளை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடுக்க இடைக்கால தடையுத்தரவு கோரி தற்போது தலைமறைவாகியுள்ள தேசபந்து தென்னகோனால் ரிட் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த ரிட் மனுவை நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்தது. அது மாத்திரமன்றி தேசபந்து தென்னகோன் தப்பிச் செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த நபர்கள் மீது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் மாத்தறை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
யாழில் இரு உந்துருளிகள் விபத்துக்குள்ளானதில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
யாழில் உந்துருளி விபத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விபத்து இன்றைய நாள் காலை 8:10 மணியளவில் சுன்னாகம் கொமர்ஷியல் வங்கிக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. உந்துருளியில் சென்ற மற்றையவர் சிறிய காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட சுன்னாகம் கொமர்ஷியல் வங்கிக்கு முன்பாக தெல்லிப்பளையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற ஒரு உந்துருளி மீது அதே திசையில் சென்ற இன்னொரு உந்துருளி மோதியுள்ளது. இந்த விபத்தில் சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் பணிபுரியும் ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு படுகாயமடைந்துள்ள நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மகிழுந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து ஆலய மதிலுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
நேற்றிரவு யாழ்ப்பாணம் நாவல்குழி மாதா கோவிலடியில் மகிழுந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டை இழந்த மகிழுந்து வீதியோரத்தில் உள்ள மாதா கோவிலின் மதிலுடன் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இருப்பினும் இந்த விபத்தின் போது வாகனத்தில் பயணம் செய்த மூவருக்கும் எந்தவிதமான காயங்களும் ஏற்படவில்லை. கனடாவில் இருந்து வந்த பெண் ஒருவர், அவரது கணவர் மற்றும் 5 அகவை மதிக்கத்தக்க பெண் குழந்தை ஆகியோர் பயணித்த மகிழுந்தே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. இந்நிலையில் சாரதியின் நித்திரை கலக்கமே விபத்துக்கான காரணம் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் வெளிநாட்டு தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் வெளிநாட்டு தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 25 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஸ் போதைப் பொருளை எடுத்து செல்ல முயன்ற போது சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று அவர்களை கைது செய்துள்ளது. அவர்கள் ஒரு திருமணமான இந்திய தம்பதியினர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான கணவருக்கு 32 அகவை எனவும் அவரது மனைவிக்கு 29 அகவை எனவும் தெரிய வந்துள்ளது. துபாய்க்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வணிக நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டிருப்பது ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களால் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட 2400 கிலோகிராம் குஸ் போதைப் பொருள் அதன் வாசனை வெளியே பரவாமல் தடுக்க பொலித்தீன் தாள்களில் பொதி செய்யப்பட்டு மரப்பெட்டிகளில் பொதி செய்யப்பட்டு துணியால் மூடப்பட்டு போதைப்பொருள் மோப்ப நாய்களை தவறாக வழிநடத்த கற்பூர பொடியால் பூசப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் பொட்டலங்கள் அவர்கள் கொண்டு வந்த 2 சூட்கேஸ்களின் இருபுறமும் கம் பயன்படுத்தி கவனமாக ஒட்டப்பட்டு பின்னர் மீண்டும் ஒன்றாக ஆணியடிக்கப்பட்டதால் சூட்கேஸ்களில் அவற்றை கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் நேற்று முன்னாள் இரவு தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து போதைப்பொருள் கையிருப்புடன் புறப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் அவர்கள் கொண்டு வந்த போதைப் பொருளையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஹட்டனில் மின்னல் தாக்கியதில் மூவர் காயமடைந்துள்ளனர்.
ஹட்டன் திம்புளபதன பகுதியில் மின்னல் தாக்கியதில் மூவர் காயமடைந்துள்ளனர். குறித்த பகுதியில் ஆர்கில் தோட்டத்தில் உள்ள ஆலயத்தின் ஆலமரம் ஒன்றில் மின்னல் தாக்கி மரம் முறிந்து விழுந்ததிலேயே இவ்வாறு மூவர் காயமடைந்துள்ளனர். முறிந்து விழுந்த மரத்தின் ஒரு பகுதி பார ஊர்தி மற்றும் வீட்டின் மீது விழுந்ததில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சாரதி மற்றும் அருகிலுள்ள வீட்டின் சமையலறையில் இருந்த இருவர் காயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பில் நேற்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
கொழும்பு கிராண்ட் பாஸ் நாகலகம வீதி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒரு குற்ற கும்பலினால் நடத்தப்பட்டிருக்கலாம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கிராண்ட் பாஸ் நாகலகம வீதி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதன்போது உந்துருளியில் வந்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் காயமடைந்தவர்கள் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்த மோதரா நிபுணா என்பவரின் 2 சீடர்கள் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான தகராறில் நடந்திருக்கலாம் என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் விசாரணைகளில் இந்த துப்பாக்கிச் சூடு மற்றொரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான சேதா வத்தே கசுங்கே என்பவரின் பிரிவினரால் நடத்தப்பட்டிருக்கலாம் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் டெஸ்ட்ரோயர் USS கிரேவ்லி எனப்படும் கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் டெஸ்ட்ரோயர் USS கிரேவ்லி எனப்படும் கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பனாமா கால்வாயை கைப்பற்றுவேன் என தெரிவித்து வருகின்றார். இதே நேரம் அமெரிக்க படைகள் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல்களை எதிர்த்து போராடி வருகின்றனர். இந்த நிலையில் டசின் கணக்கான டோமாஹாக் ஏவுகணைகளை சுமந்து செல்லக்கூடிய கப்பலான டெஸ்ட்ரோயர் USS கிரேவ்லி அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்குடன் ட்ரம்பின் உத்தரவின் பேரில் இந்த கப்பல் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய கிழக்கில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக நடந்த போரில் இந்த கப்பல் 9 மாதங்கள் இயங்கியமை குறிப்பிடத்தக்கது.
டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய இராணுவ தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எச்சரிக்கை காணொளி ஒன்றை வெளியிட்டுள்ளனர். குறித்த காணொளியில் அழிக்கப்பட்ட கடற்படை கப்பல்களுக்கு அருகில் அமெரிக்க கொடி போர்த்தப்பட்ட சவப்பெட்டிகள் மிதப்பது சித்தரிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அந்த அமெரிக்க கொடி போர்த்தப்பட்ட சவப்பெட்டிகள் அழிக்கப்பட்ட போர்க்கப்பல்களில் இருந்து விலகிச் சென்று பல சவப்பெட்டிகளை காண்பிக்கும் வகையில் அந்த காணொளி அமைந்துள்ளது. செங்கடல் கப்பல் போக்குவரத்துக்கு எதிரான தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஏமனின் ஈரானுடன் இணைந்த ஹவுதிகள் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சனிக்கிழமை முழு அளவிலான இராணுவ தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த காணொளி வெளியிடப்பட்டுள்ளதுடன் கிளர்ச்சியாளர்கள் பழிவாங்குவதாக சபதம் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவின் எல்லையில் கிளர்ச்சியாளர்களின் கோட்டையான வடக்கு மாகாணமான சதாவிலும் தலைநகர் சனாவிலும் கடந்த சனிக்கிழமை இரவு முழுவதும் அமெரிக்க தாக்குதல்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட குறைந்தது 31 பேர் கொல்லப்பட்டதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஹவுதிகளால் நடத்தப்படும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் 2023ஆம் ஆண்டு அக்டோபரில் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து ஹவுதிகளுக்கு எதிரான மிக விரிவான தாக்குதல்களில் இந்த வான்வழி தாக்குதல்களும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.